மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கணுமா? ஒரு பதினோரு வாரத்துக்கு தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறத, உங்கள் வீட்டில் வரக்கூடிய செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் வச்சு உங்களை கண்கூடாக உணர முடியுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நானாக சொல்லலைங்க, நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போனது. வழி வழியாக நிறைய வீடுகளில் வந்து இது பண்ணி பலனடைஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயம் தாங்க. மல்லிகை பூக்கள் வாங்குறீங்க இல்லையா, அந்த மல்லிகை பூக்கள் வாங்கிட்டு வந்து எப்போவுமே அந்த நல்லா ஒரு கழுவு கழுவிடுங்க. எப்போவுமே பூக்கள் வந்து பல பேர் கைப்படுறதுனால அதில் வந்து தோசை இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் தோட்டத்தில் இருக்கா பூக்கள் இருக்கா, அப்போ வந்து நீங்கள் கழுவுன்னு தேவையில்லைங்க. அப்படியே வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் குளிச்சுட்டு தானே பறிப்பீங்க, அந்த டைமில் வந்துட்டு அதை அப்படியே டைரெக்டாக பூஜைக்கு பயன்படுத்தலாங்க. கை நிறைய வந்து ஒரு மூன்று கைப்பிடி அளவுக்கு மல்லிகை பூக்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு பத்தி, சூடம், சாம்பிராணி இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பூக்கள் வந்துட்டு சாமி படங்களுக்கு வச்சுட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு ஒவ்வொரு பூக்களையும் அம்மனோட பாதத்தில் சேருங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அந்த பூக்கள் தீர்றது வரைக்குமே நம்ம அந்த பூஜை பண்ணலாங்க. அந்த சொல்லிகிட்டே வந்துட்டு அம்மனோட பாதத்தில் சேர்க்கலாம். இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். எங்கே இருந்தாலும் சரி, அந்த மல்லிகைப்பூ வாசத்துக்கும் இந்த ஸ்ரீன்ற மந்திரத்துக்கும் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீடு தேடி.